வணக்கம். திருக்குறளில் ஈற்றுச்சீர் இல என்று வருவதைப் போல மூன்று குறட்பாக்கள் அமைந்துள்ளன. முதல் அதிகாரமான இறைவாழ்த்தில் நான்காவது குறளாக இடம்பெறுகின்ற வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்பு என்ற நிலைகளையெல்லாம் கடந்த இறைவனின் திருவடிகளை பற்றி கொள்பவர்களுக்கு எப்போதும் எவ்விடத்தும் துன்பம் என்பதே இல்லை. அடுத்து நான்காவது அதிகாரமான அறன் வலியுறுத்தலில் 39வது குறளாக இடம்பெற்றுள்ள அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. ஒருவருக்கு இன்பம் என்பது அறத்தாலும் வரும், பொருளாலும் வரும், காமத்தாலும் வரும். ஆயினும் அறத்தின் மூலமாக ஒருவன் அடைகின்ற இன்பம் மட்டுமே மிகவும் உயர்வானது. மற்றவற்றால் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் புகழினை தராது, நிலைத்த தன்மை உடையனவும் அல்ல என்று கூறுகின்றார். காமத்துப்பாலிலே 110வது அதிகாரமான குறிப்பறிதலில் 1100வது திருக்குறளாக இடம்பெற்றுள்ள கண்ணொடு கண்ணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. காதலர் இருவர் தன் கண்களாலேயே கருத்து ஒருமித்து பேசக்கூடிய நிலையில் அமையுமானால் உதடுகளை திறந்து பேசக்கூடிய பேச்சினால் எந்த பயனும் இல்லை. ஆக திருக்குறளில் ஒரு இடத்திலே துன்பமில்லை என்கிறார், ஒரு இடத்திலே புகழ் இல்லை என்கிறார், இன்னொரு இடத்திலே பயன் இல்லை என்கிறார். நன்றி, வணக்கம்.